வணக்கம் பிள்ளைகள். விகாரங்கள் டியூட்ல கடைசி செக்ஷன் பிறப்புரிமைசார் ஆலோசனைகள், ஜெனட்டிக் கவுன்சிலிங். ஜெனட்டிக் கவுன்சிலிங்ன்ற கன்செப்ட் ஏன் வருதுன்னா, சில குடும்பங்கள்ல, எல்லா குடும்பங்கள்லையும் இல்லை, சில குடும்பங்கள்ல பிறப்புரிமை ரீதியாக காவப்படுகின்ற ஒழுங்கீனங்கள் இருக்கும். இப்போ நேரம் நாங்கள் பார்த்த அந்த நிறக்குருடு, ஏன்னா அறிவாள்கல குருதிச்சோகை, இப்படி உள்ள குடும்பங்கள் இருக்கும். சரியா? இந்த குடும்பங்களுக்கு தான் இந்த பிரச்சனை, இந்த பிறப்புரிமைசார் ஆலோசனை தேவை. எப்படின்னு வைப்போம், ஒரு தந்தை நிறக்குருடுடைய ஒரு தந்தை இருக்கிறார் நோக்குமே. சரியா? தந்தை இப்ப ஒரு தம்பதியினர் இருக்காங்க, தாய் ஆரோக்கியமான ஆள், தந்தை வந்து நிறக்குருடு உள்ள ஒரு ஆள் வைப்போம். அல்லது தாய் நிறக்குருடு உள்ள ஆள் வைப்போமே, தாய் நிறக்குருடு உள்ள ஆள், தந்தை வந்து ஆரோக்கியமானவர் அப்படின்னு, நிறக்குருடு இல்லை. இப்ப இவங்க என்ன செய்யறாங்க, இப்ப குழந்தை ஒன்றுக்கு பிளான் பண்றாங்கன்னு வைப்போம், அடுத்த சந்ததியை தோற்றுவிக்கிறதுக்கு பிளான் பண்றாங்கன்னு வைப்போம். இப்ப என்ன சிக்கல் இருக்கும்? இப்ப இவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். என்ன பயம்? பிள்ளையும் நிறக்குருடு உள்ள பிள்ளையா பிறக்குமா அல்லது இல்லையா அப்படின்ட்டு. சரியா? ஸோ இவங்களுக்கு அட்வைசஸ் தேவை. என்ன டாக்டர்ஸ்ட அட்வைஸ் தேவை. ஸோ அந்த தம்பதியினருக்கு, சரியா, தம்பதியினருக்கு அட்வைஸ் பண்ற ஒரு துறை உண்டு, பிறப்புரிமைசார் ஆலோசனைகள் அப்படின்னு. இப்போ இங்கே தாய் கருத்தரிச்சிட்டாங்கன்னு எப்பவுமே, தாய் கருத்தரிச்சிட்டாங்க. ஸோ கருவில் இருக்கிற குழந்தை எப்படி இருக்கு, இந்த கருவில் இருக்கிற பிள்ளைக்கு நோய் வருமா அல்லது வராதா, ரைட்? ஸோ இந்த பிள்ளை பிறந்து சாதாரண வாழ்க்கையை வாழுமா அல்லது சாதாரண வாழ்க்கையை வாழாதா, சரியா? அப்படி பெற்றோர்களுக்கு ஒரு ஆலோசனை வழங்குறது. இப்படி தான் பிரச்சனை இருக்கு, ஸோ தீர்மானத்தை நீங்க எடுங்க, இந்த பிள்ளையை நீங்க வளர்க்க போறீங்களா அல்லது கருக்கலைப்பு செய்ய போறீங்களா அப்படின்ட்டு அட்வைஸ் பண்ணுவார் டாக்டர். சொல்றாங்களா? ஸோ அவ்வாறான ஒரு துறை தான் இந்த பிறப்புரிமைசார் ஆலோசனை. இல்லைன்னா அந்த பிள்ளை வளர்ந்து பிறந்து கஷ்டத்தை எதிர்நோக்கும்னா அப்படி ஒரு பிள்ளை அநியாயம் தானே, அநியாயம் தானே. ஓ, அப்ப பிறப்புரிமைசார் ஆலோசனைகள் பிறப்புரிமை ஒழுங்கினங்களை கொண்ட அல்லது பாரம்பரிய ஒழுங்கினங்களுக்கான இடர்வாய்ப்பை கொண்ட, அதான் பாரம்பரிய ஒழுங்கினங்களுக்கு சான்சஸ் இருக்கும், இடர்வாய்ப்பை கொண்ட குடும்பங்களுக்கு, சரியா, இடர்வாய்ப்பை கொண்ட குடும்பங்களுக்கு இன்றியமையாத ஒரு சேவை பிறப்புரிமைசார் ஆலோசனையாகும். அப்போ ஒரு குடும்பத்துல ஏற்கனவே இப்படி ஒரு பாதிப்பு ஒன்று இருக்கணும். ஸோ அங்க அடுத்த சந்ததி அவங்க அடுத்த ஜெனரேஷனை தோற்றுவிக்கும் போது பிளான் பண்ணணும், குடும்ப திட்டமிடல் செய்யணும். அப்ப அப்போ ஒரு தம்பதியினர் பாரம்பரிய குறைபாடுள்ள குழந்தையை கருத்தரிப்பதற்கான இடர்வாய்ப்பை மதிப்பீடு செய்யப்பட்டு, சரியா, அவங்க கருத்தரிக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த அந்த கருவில எவ்வளோ இடர் இருக்கு, இந்த பிள்ளைக்கு வரப்போதா இல்லையான்றதை மதிப்பீடு செய்யறது. மதிப்பீடு செய்யப்பட்டு அவ்வாறான சந்தர்ப்பங்களை தவிர்த்துக் கொள்வதற்கான ஆலோசனை தான் இச்சேவை மூலம் வழங்கப்படுகிறது. இப்படி ஒரு சர்வீஸ் இருக்குன்ட்டு நிறைய பேருக்கு தெரியாது. சரியா? இப்படி ஒரு சர்வீஸ் இருக்குது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ தெரியாம அவங்க கேஷுவலாக இருப்பாங்க, கருத்தரிச்சு சந்தோஷத்தில். சம்டைம்ஸ் குழந்தை வந்து எப்படி இந்த பிறப்புரிமை சார் ஒழுங்கினம் உள்ள ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லைங்களா? ஓகே. அப்ப பிறப்புரிமை சார் ஆலோசனையானது ஒரு புறம் மனித பாரம்பரியத்தை விளங்கிக் கொள்ளு. அப்ப நல்ல நாலேஜ் ஒன்று இருக்கணும். பாரம்பரிய இயல்புகள் எவ்வாறு காவப்படும், எந்த இயல்புகள் மெண்டலின் விதிக்கமைவாக காவப்படும், எந்த இயல்புகள் ஓரினநுக பின்னடைவான சந்தர்ப்பத்தில் வெளிக்காட்டப்படும், எந்த இயல்பு பல்லினநுக நிலையில வெளிக்காட்டப்படும் அப்படின்லாம் தெரிஞ்சிருக்கணும் தானே? இல்லைன்னா கஷ்டமாயிருக்கும். அப்ப பிறப்புரிமைசார் ஆலோசனையானது ஒரு புறம் மனித பாரம்பரியத்தை விளங்கிக் கொள்ளல், அந்த இயல்புகள் பண்பு கூறுகள் சொல்றது இயல்புகள் எவ்வாறு எளிய மெண்டலிய பாரம்பரிய விதிகளுக்கு அமைய ஒழுகுகின்றன, மெண்டல் விதிக்கமைவாக தான் நடக்குதா அல்லது மெண்டல் விதியிலிருந்து விலகி போகுதா? ரைட். ஓ, அப்ப மெண்டலின் விதிக்கமைவாக ஒழுகுகின்றன என்பவற்றில் சிறந்த அறிவு மற்றும் பாரம்பரிய ஒழுங்கினம் கொண்ட குழந்தைகளுக்கான இடர்வாய்ப்பை இழிவாக்குவதற்கான ஆலோசனை வழங்கல் தான் தேவைப்படுகின்ற ஒரு சிறப்பு தொழில். சரியா? சிறப்பு தொழில். அப்படி உள்ள டாக்டர்ஸ் இருக்காங்க, கவுன்சிலிங் செய்யற டாக்டர்ஸ் இருக்காங்க. சரியா? அப்ப குடும்பத்தில் இந்த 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 சந்தர்ப்பத்துல தான் கவுன்சிலிங் தேவைப்படுது. எந்த சந்தர்ப்பம்? குடும்பத்தில் ஏற்கனவே அவ்வாறான பிள்ளை ஒன்று இருப்பின், சிக்கிள் செல் டிசீஸ் உள்ள பிள்ளை இருக்கு, அறிவாள்களை நோய் உள்ள ஒரு தாயோ தந்தையோ இருக்காங்க, என்ன இவங்க கருத்தரிச்சிருக்காங்கன்னு தாய். ஸோ அவங்களுக்கு இந்த அட்வைஸ் தேவை. என்ன தேவை? அவ்வாறான பிள்ளை ஒன்று இருப்பின் பிறப்புரிமைசார் ஆலோசனையாளர் நிலைமையை முகாமை செய்து அடுத்த குழந்தையை பிறப்பை திட்டமிடல் என்பவற்றுக்கு ஆலோசனை வழங்குவார். நீங்க உங்களுக்கு இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்கு, ஸோ கருத்தரித்தால் சிக்கிள் செல் உள்ள பிள்ளை தான் உருவாகும் அப்படின்னு சொல்றார். அவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்றார். சொல்லும்போது என்ன செய்யணும் அவங்க? அப்படி ஒரு கருத்தரிப்பை தவிர்க்கணும். ஏன்? அவதிப்பட இல்லாத, என்ன கஷ்டப்பட இல்லாத எந்த நாளும். அப்ப சில பாரம்பரிய ஒழுங்கினங்கள் பல்காரணிக்குரியது. அப்ப சிக்கிள் செல் டிசீஸ் எல்லாம் ஒரு பரம்பரையில தான் கட்டுப்படுத்தப்படுகின்ற இயல்புகள். உங்களுக்கு தெரியுமே, பல் பரம்பரையில பாரம்பரியம் படிச்சிருக்கீங்க. மனித தோலின் நிறம், உயரம், நுண்ணறிவெல்லாம் பல் பாரம்பரியம் தானே. அப்படின்னா பல் பரம்பரையில பாரம்பரியம் தானே. ஸோ சில பரம்பரை ஒழுங்கினங்கள் பல்காரணிக்குரியது.
அப்போ பல்காரணிக்குரியதுன்னா என்ன என்பது பல்பரம்பரைகள் தலைமுறை உரிமை. சரியா? பல்பரம்பரைகள் தலைமுறை உரிமை, நிறைய பரம்பரைகள் இருக்கும், அந்த இயல்பு வெளிக்காட்டப்படுவதில்லை. அவை சூழலால் பாதிக்கப்பட என்பன உள்ளடங்கலாக பல காரணிகள் ஆகும். அப்ப எங்களோட தோல்ல நிறத்துல செல்வாக்கு செலுத்துற சூழலும் வருமா வராதா? வருமே. என்ன, நீ எப்பவும் வெயிலே இருக்குமா இருப்போமா இருந்தா நம்ம என்ன தோல்ல நிறம் கருப்பா, அப்ப அதுல தங்கி இருக்கும். அப்ப உதாரணமாக இந்த பாருங்க, இந்த மாரடைப்பு நீரிழிவு. இந்த மாரடைப்பு நீரிழிவுக்கு காரணங்கள் நிறைய காரணங்கள் இருக்கு. பாரம்பரிய காரணங்களும் உண்டு, பாரம்பரிய காரணங்களும் உண்டு, எங்களோட வாழ்க்கை முறையும் உண்டு, லைஃப் ஸ்டைலும் இருக்கு தானே. ஏன்னா அப்ப உதாரணமாக ஹார்ட் அட்டாக், மாரடைப்பு நீரிழிவும் தலைமுறை பெற்றவையாக இருக்கலாம். எப்படி எங்களோட பேரண்ட்ஸ்ல இருந்து வந்ததா இருக்கலாம், அல்லது நாங்கள் சூழல்ல பெற்றவையா இருக்கலாம். எங்களோட வாழ்க்கை முறை பொருத்தமில்லாத வாழ்க்கை முறையை வாழ்ந்திருப்போம், வந்துருவோம். இந்நோய் ஏற்படுறதுக்கான இடர் வாய்ப்பானது வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்கங்கள் போன்ற புறச்சூழல் காரணிகளாலும் பாதிக்கப்படும், புறச்சூழல் காரணிகளாலும் பாதிக்கப்பட்டிருக்கப்படும். இதனால் நோய்களின் தெளிவான பாரம்பரிய கோணங்களை அடையாளம் காண முடியாமல் இருக்கும். அப்ப எல்லாத்துக்கும் இப்படி செய்ய இயலாது இப்ப, சரிதானே? எல்லா நோய்களுக்கும் நாங்கள் ஜெனட்டிக் கவுன்சிலிங் போக தேவையில்லை. அப்போ ப்ரெஷர் வருமா இல்லையா, எனக்கு பிறக்கிற பிள்ளைக்கு ப்ரெஷர் வருமா இல்லையான்னு பார்த்து சொல்லுங்க டாக்டர்ன்ட்டு போயிடாது தானே. ஏன்? அது தலைமுறை உரிமை பெற்றாலும் வாழ்க்கை முறையில் தங்கி இருக்கு. ஏன்னா நிறைய கொழுப்பு உணவை நல்லா சாப்பிட்றோம், நிறைய கார்போஹைட்ரேட் சாப்பிட்றோம். ஸோ ப்ரெஷர் கூட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஹைப்பர் டென்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதிபரையில் விசை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிதான்? ஸோ இதனால் நோய்களின் தெளிவான பாரம்பரிய குணங்களை அடையாளம் காண முடியாது. சரியா? ஒரு குறிப்பிட்ட ஒழுங்கீனத்தின் குடும்ப வரலாற்றை கற்பதன் மூலம் எளிய மெண்டலிய பாரம்பரிய விதிகளை பின்பற்றும் பண்புக்கூறின் இடர் வாய்ப்பின் விளைவை குழந்தையில் மதிப்பிட முடியும். சரியா? அப்ப நீங்க ஜெனட்டிக்ஸ்ல கேள்வி செஞ்சிருப்பீங்க, இது வம்ச வழிப்படத்துல தாய்க்கு அந்த நோய் இருக்கு, தந்தைக்கு இல்லை, ஆனா பிள்ளைக்கு இருக்கு அப்படின்னா நாங்கள் கெஸ் பண்ணுவோம் தானே, யாருக்கு இருக்கும், அடுத்த ஜெனரேஷன்ல என்னென்ன நோய்கள் வரலாம் அப்படின்ட்டு. ஸோ அப்படி கெஸ் பண்றது மதிப்பிடலாம். சரியா? கெஸ் பண்ணி தான் அந்த டாக்டர் சொல்லுவார், இப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இது வர்றதுக்கான வாய்ப்பு இத்தனை சதவீதம் இருக்கு, என்ன செய்ய போறீங்கன்னு கேட்பார். எனவே இது பிறப்புரிமைசார் ஆலோசனையின் பாடப்பரப்பாகியுள்ளது. ஆட்சியான எதிர்வால் ஒழுங்கினம் ஏற்படுத்தப்பட்டிருந்தால் அது பெற்றோர்கள் இலகுவாக அவதானிக்கப்படும். ஆட்சியான எதிர்வால் ஏற்பட்டிருந்தால் ஓரினுக நிலையிலையும் ஏற்படும், பல்லினுக நிலையிலையும் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா இந்த பின்னடைவான எதிர்வால் ஏற்பட்டிருந்தால் கொஞ்சம் சிக்கலாம். சரியா? பின்னடைவான நிலையில ஏற்படுமா இருந்தால் அப்ப ஒரு தாய் பல்லின நுகம் நோப்போம், இந்த தாய்க்கு என்ன இல்லை, நிறக்குருடு இல்லை நோக்கமே, பல்லின் நிறக்குருடு இல்லை, நிறக்குருடு இல்லை. அப்ப தாயிட நிறமூர்த்தம் எப்படி இருக்கும்? Capital C into X simple C into. அப்ப உங்களுக்கு நிறக்குருடு இருக்கா, நிறக்குருடு இல்லையா? நிறக்குருடு இல்லை. ஆனால் நிறக்குருடுக்கான பரம்பரையில அவங்க கொண்டு இருக்காங்க. இந்த பள்ளின் இந்த இருக்கு கொண்டு இருக்காங்க. சரியா? அப்ப இதனால ஒரு ஆணுக்கு நோய் ஏற்பட இயலுமா இயலாதா? ஏற்படலாம் தானே. இதை கொஞ்சம் கதைச்சிட்டு வருவோமே நாங்க. அப்ப இது தாய், இது தந்தை. சரியா? அப்ப இது பெற்றோர், இது பெற்றோர். சரியா? பெற்றோர். அப்ப உங்க தாய், அவங்க தந்தை. அப்ப தாயிட இலிங்க நிறமூர்த்தம், தாயிட இலிங்க நிறமூர்த்தம் எப்படி இருக்குன்னா X capital C X simple C. சரியா? தந்தை வந்து ஆரோக்கியமான தந்தை, கேபிட்டல் சி வை. ஏன் வயல் இல்லையே? வயல் இருக்காதே, எக்ஸ் இணைப்பு இயல்பு நேத்து நாங்க பார்த்தோம். ஸோ தாய்க்கு நோய் இருக்கா இல்லையா? இல்லை. ஆனால் தாய் நிறக்குருட்டுக்கான எப்படி காவியா இருப்பாங்க. அப்படின்னா இங்க எப்படி இருக்கு? பல்லின நுகனில் இருக்காங்க. அப்ப ரெண்டு பேருக்கும் நோய் இல்லை, ரெண்டு பேருக்கும் நோய் இல்லை. சரியா? ஸோ ஃபுல் சந்தோஷம், நோயெல்லாம் இல்லை தானே? அப்ப இங்கே புணரிகள் தோன்றுது பாருங்க. புணரி எப்படி? எக்ஸ் கேபிட்டல் சின்ட்டு ஒரு புணரியும் எக்ஸ் சிம்பிள் சின்ட்டு ஒரு புணரியும் தோன்றும். இங்க எக்ஸ் கேபிட்டல் சின்ட்டு ஒரு புணரியும் ஒய்ன்ட்டு ஒரு புணரியும் தோன்றும். அப்ப இந்த கேபிட்டல் சியும் அந்த கேபிட்டல் சியும் சேர்ந்தா ஆரோக்கியமான ஒரு பெண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த கேபிட்டல் சியும் அந்த கேபிட்டல் ஒய்யும் சேர்ந்தால், கேபிட்டல் சியும் அந்த கேபிட்டல் ஒய்யும் சேர்ந்தால் ஆரோக்கியமான ஆண் குழந்தை ஒன்று பிறக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. சரியா? அப்ப இந்த கேபிட்டல் சியும் அந்த சிம்பிள் சியும், அப்ப சிம்பிள் சி நான் வேற ஒரு கலர்ல போட்டுக்கிறேன்டா, கலர். இது சிம்பிள் சி, அப்ப இது சிம்பிள் சி, ஸோ இது சிம்பிள் சி. ஓகே. அப்ப என்ன? ஆரோக்கியமான பெண் குழந்தையும் இங்க இந்த சிம்பிள் சியும் அந்த வையும், சிம்பிள் சியை நான் வேற கலர்ல போடுறேன். சரியா? அப்ப இவங்க ஆரோக்கியமான பெண் பிள்ளை ஒண்ணு, ஆரோக்கியமான ஆண் பிள்ளை, காவி பெண் பிள்ளை. ஆனா அவங்களும் ஆரோக்கியமானது தான், பாதிப்பு எதுவும் இல்லைந்தா ஆணுன்னு பாவம் இப்ப நோய் வந்துருச்சு, நோய் வந்துருச்சு தான். என்ன? அப்ப டாக்டர் சொல்லுவார், உங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு அம்மா, என்ன? ஸோ உங்களுக்கு நிறக்குருடு உள்ள புள்ள பிறக்க, சாரி, நிறக்குருடு உள்ள புள்ள பிறக்கிறதுக்கு 25% வாய்ப்புகள் இருக்கு. இப்பதான் நம்ம பிளான் பண்ணணும் தானே. ஸோ நாங்கள் கருத்தரிக்கிறதா தேவையில்லையான்றதை பிளான் பண்ணணும். இதான் அந்த ஆலோசனையில செய்கிற வேலை. சரியா? அப்ப இதுதான் பிரச்சனை. எதிரொரு பின்னடைவானது எனின் சாதாரண தோற்றமை கொண்ட பெற்றோர்கள் ஆட்சியான எதிர்ப்பு ஓரினுகம் உள்ளவர்களா அல்லது பல்லினுகம் உள்ள காவிகளாகவும் இருக்கலாம். இப்ப எங்கட கதையில அந்த தாய் வந்து காவி, நிறக்குருட காவுறாங்க, அல்லது பல்லினுகம் உள்ள காவிகளாக இருக்கலாம். சரியா? பல்லினுகம் உள்ள காவிகளாக. அப்ப வம்ச பகுப்பாய்வை பயன்படுத்தி நோய் தொடர்பான குடும்ப வரலாற்றை தேடுதலானது காவி பெற்றோரின் நிகழ்தகவை மதிப்பிடுவதற்கும் அதன்படி ஒழுங்கீனம் உள்ள பிள்ளையை பெற்றுக்கொள்றதுக்கான இடர்வாய்ப்பை மதிப்பிடுறதுக்கும் இடம் கொடுக்கும். சரியா? அப்ப வம்ச பகுப்பாய்வு, பெடிகிரி சார்ட்னு படிப்பீங்க, அதான். அப்ப வம்ச பகுப்பாய்வினூடாக பெறப்படும் தகவல்கள் சில சமயங்களில் ஒரு அல்லது இரு பெற்றோர்களிலிருந்தும் பிறப்புரிமையை திருத்தமாக துணிவதற்கு போதுமானதாக அமைகிறது. சரி. அப்ப தாத்தால் எப்படி இருந்துச்சு, அவங்களோட பெற்றோர்கள் எப்படி இருந்துச்சு, அப்படி எப்படின்னா அப்ப தாய் தந்தையில எப்படி இருக்கும்னு நாங்கள் கெஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவங்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள்ல எப்படி இருக்கும்னு கெஸ் பண்ணலாம். அப்ப பிறப்புரிமைசார் ஆலோசனையாளர் பெற்றோர்களுக்கு நிலைமைகளை விளக்குவார், உட்கார வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுவார். பிள்ளையை பெற்றுக்கொள்றதுக்கு மிகவும் பொருத்தமான விருப்ப தேர்வை தெரிவு செய்து கொள்ள வழிகாட்டுவார். சரியா? வழிகாட்டுவார். அப்ப ஏற்கனவே கருத்தரித்துள்ள முதிர் மூலவுரு விகார எதிர்களை காவுகின்றதா என்பதை தீர்மானிக்கும் தொழில்நுட்பங்கள் உண்டு. இப்ப பாருங்க எவ்வளவு அட்வான்ஸ். இப்ப கருத்தரிச்சிட்டாங்க. இப்ப தாய், இப்பதான் தாய்க்கு டவுட் வருது, ஐயோ எங்களோட தாத்தா பாட்டிக்கெல்லாம் இப்படி பிரச்சனை ஒன்று இருந்துச்சு, சில வேளை என் குழந்தைக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்குமான்ட்டு போறது டாக்டர்கிட்ட, டாக்டர் டாக்டர்ன்ட்டு போறது. போயிட்டு அங்க சரியா அந்த முதிர் மூலவுரு தானே இருக்கும் இப்போ கருப்பையில, அந்த முதிர் மூலவுருல உள்ள கலங்களை பெற்றுக்கொள்வது. உங்களுக்கு தெரியுமே அந்த கோரியோன் சடைமுளைகள் சூழ்வித்தகத்தில் உள்ள கலங்களை பெற்றால் பிள்ளட கலங்கள் இருக்கும். அந்த களத்துல இருந்து டிஎன்ஏ எடுத்து அனலைஸ் பண்ணி பார்க்குறது. டிஎன்ஏ எடுத்து அனலைஸ் பண்ணி பார்த்தா கலர் பிளைண்ட்னஸுக்கான தொடரிகள் எங்கனையாவது இருக்கான்னு பார்க்குறது. கலர் பிளைண்ட்னஸ்க்கான நிறக்குருடுக்கான தொடரிகள் எதுவும் இருக்குதான்னு பார்க்குறது. அந்த தொடரிகள்லாம் என்ன அடுத்த செக்ஷனில் விளங்கும் எங்களுக்கு. சரியா? ஜெனட்டிக் பிறப்புரிமை பொறியியல் விளங்கும், ஜெனட்டிக் இன்ஜினியரிங்ல விளங்கும். அப்போ கலர் பிளைண்ட்னஸ்க்கான தொடரிகள் எது இருக்குமான்னு செக் பண்ணுறது. அப்படி இருந்தால் அந்த தாய்க்கு அட்வைஸ் பண்ணுறது, இப்படி தான் இப்படி ஒரு பிள்ளை தான் உங்களுக்கு ஃபார்ம் ஆகியிருக்கு, ஸோ என்ன செய்ய போறீங்க நீங்கள் முடிவெடுங்க அப்படின்னு சொல்லுவோம். ரைட்டா?
இதற்கு ஆரம்ப முதிர் மூல உருவின் கலங்கள் மாதிரி பெறப்பட்டு DNA தொடரிப்படுத்தப்பட்டு, சரியா, விகாரி எதிருருவின் இருக்கை, விகாரி எதிருருவின் இருக்கை அல்லது இன்மை கண்டுபிடிக்கப்படும். அத்துடன் விகாரி எதிருரு இருந்தால் முதிர் மூல உரு ஓரினுக நிலையில் இருக்கா அல்லது பல்லினுக நிலையில் இருக்கான்றதை பார்ப்பாங்க. பெரும்பாலான பிறப்புரிமை ஒழுங்கினங்கள் எல்லாம் ஓரினனுக ஆட்சியா ஓரினுக பின்னிடைவா? ஓரினுக பின்னிடைவு. சரியா? அப்போ ஓரினுகமா இருந்தால் சிக்கலாயிரும். ஏன்? நோய் ஏற்பட்டுருமே. பல்லினுகமா இருந்தால் பிரச்சனை இல்லை, நோய் ஏற்படாது. சரியா? ஏற்படும். அப்ப முதிர் மூல உருவை கருச்சிதைவு செய்யறதுக்கு அல்லது தக்க வைப்பதற்கான நன்கு தகவல் அறிந்த தீர்மானத்தை மேற்கொள்றதுக்கு இத்தகவல்கள் மிக முக்கியமானவை. அப்ப அபோர்ஷன் பண்றதா இல்லையா என்றதை தீர்மானிக்கிறது நான் டாக்டர் சொல்லுவார், இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று வரப்போகுது, ஸோ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தீர்மானம் பண்ணிடுங்க சொல்லுவார். அப்ப ஸ்ரீலங்கால ஒஃபிஷியலி அபோர்ஷன் செய்ய மாட்டாங்க டாக்டர்ஸ். சரியா? தாய்க்கின்ற உயிருக்கு பாதிப்பு அல்லது பிறக்க போற பிள்ளை விகாரியாக பிறக்கும் அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல மட்டும் அபோர்ஷன் சாத்தியம், டாக்டர்ஸ் செய்வாங்க. ஓ, டாக்டர்ஸ் உண்மையிலே செய்யறது ஸ்ரீலங்காவில். இப்போ சில நாடுகளோட சட்டங்கள் அவ்வாறான முதிர்மூல உருக்களின் கருச்சிதைவை அனுமதிக்கும். அப்ப சில நாடுகள் தான் அவ்வாறான முதிர்மூல உருக்களின் கருச்சிதைவை அனுமதிக்கும். இல்லாவிடின் அவர்கள் பாரம்பரிய ஒழுங்கினங்களுடன் பிறக்க நேரிடும். சரியா? எனினும் இத்தீர்மானத்தை எடுப்பதில் பெற்றோர்களுக்கு கடினமாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் சொல்லுவாங்க தானே, காக்கைக்கு தன் குஞ்சு என்னமோ குஞ்சு அப்படின்னு சொல்லி, பொன் குஞ்சுனா. அப்போ இந்த தாய்க்கு அது குழந்தை தானேனா. டாக்டர் கம்பல் பண்ணவே இல்லை, நீங்கள் அபோர்ஷன் பண்ணி ஆகணும்னா கம்பல் பண்ணலாம், இது அவங்க எடுக்கிற முடிவு. எனவே பிறப்புரிமைசார் ஆலோசகர் பெற்றோர்களை சாத்தியமான சிறந்த தீர்மானம் எடுக்கிறதுக்கு வழிகாட்ட வேண்டிய கடமை அவருக்கு இருக்கு. சரியா? கடமை பொறுப்புள்ளவர்களாக இருக்கும். அவங்க ஒரே அழுக, எனக்கு இயலாது எனக்கு இயலாதுன்ட்டு. தாயில உயிருக்கே ஆபத்துன்னா என்னமா செஞ்சு ஆகணும். அந்த பிள்ளை பிறந்தா செத்துரும்னா அது எதுக்கு 9 மாதம் தாங்க என்ன? ஸோ டாக்டர் வழிகாட்டுவார், பிறப்புரிமைசார் ஆலோசகர் வழிகாட்டுவார். ஓகே, இதோட முடியும் அப்ப இந்த டியூட். அடுத்து நாங்கள் பார்க்க வேண்டியது மீள சேர்க்கைக்குரிய DNA தொழில்நுட்பம் பார்க்க போகிறோம். Right, okay.